வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு என்ற புதிய வருடம் பிறக்கும் அந்த நொடியிலிருந்து மனிதனின் மனமும் வாழ்வும் ஒரு புதிய ஓட்டத்தை தொடங்குகிறது. ஒவ்வொரு வருடமும் நமக்கு ஒரு வாய்ப்புதான். ஆனால் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நம் வாழ்க்கையின் திசை மாறுகிறது. முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு விஷயம் என்னவென்றால், வருடத்தின் முதல் மூன்று நாட்கள் மனிதனின் எண்ணங்களும் செயல்களும் அந்த முழு ஆண்டின் அதிர்ஷ்டத்தை நிர்ணயிக்கும் என்பதே. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு பிறந்த உடனே இந்த மூன்று நாட்களில் வீட்டில் சில எளிய விஷயங்களை நம்பிக்கையோடும் தெளிவோடும் செய்தால் பணம் வரவு அதிகமாகும், அதிர்ஷ்டம் தானாகவே நம்மை தேடி வரும் என்று சொல்லப்படுகிறது. இது மூட நம்பிக்கை அல்ல. மனம், உடல், வீடு, சூழல் எல்லாம் ஒன்றாக சீராகும் ஒரு ஆன்மீக வாழ்க்கை முறையாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த மூன்று நாட்களில் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்பதை கதையோட்டம் போல ஒரே ஓட்டத்தில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு பிறந்த முதல் நாள் காலை எழுந்ததும் செய்ய வேண்டிய முதல் விஷயம் வீட்டை தூய்மைப்படுத்துவதுதான். ஆனால் இது சாதாரண கிளீனிங் அல்ல, மனதை வைத்து செய்யும் சுத்தம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டின் வாசலிலிருந்து உள்ளே வரை தூசி, குப்பை மட்டுமல்ல, பழைய உடைந்த பொருட்கள், பயன்படாத உடைகள், தேவையற்ற காகிதங்கள் இவையெல்லாம் பண வரவை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டவை என்று நம்பப்படுகிறது. அதனால் முதல் நாள் காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் வீட்டின் முன் கதவை திறந்து காற்றும் வெளிச்சமும் வீட்டிற்குள் வர அனுமதிக்க வேண்டும். இந்த செயல் ஒரு அடையாளம்தான். புதிய வருடத்தின் புதிய வாய்ப்புகளை நாம் வரவேற்கிறோம் என்பதற்கான அடையாளம். வீட்டை சுத்தம் செய்யும் போது மனதில் ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி இந்த வீட்டில் தட்டுப்பாடும் கடனும் இல்லை, நிறைவும் சந்தோஷமும் தான் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும். ஏனெனில் மனதின் எண்ணமே முதலில் சூழலை மாற்றும் சக்தி கொண்டது. முதல் நாள் காலை குளித்து முடித்த பிறகு வீட்டின் வாசலில் ஒரு சிறிய கோலம் போட வேண்டும். மிகப்பெரிய அலங்கார கோலம் வேண்டாம். இரண்டு கோடு நான்கு கோடு இருந்தாலே போதும். ஆனால் அந்த கோலம் இடும்போது மனதில் ஒரு நன்றி உணர்வு இருக்க வேண்டும். கடந்த வருடம் நம்மை எவ்வளவு சோதித்தாலும் உயிரோடு வைத்ததற்கும் வாழ வைத்ததற்கும் நன்றி என்று மனதுக்குள் சொல்ல வேண்டும். இந்த நன்றி உணர்வே பணத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய சக்தி என்று ஆன்மீகம் சொல்கிறது. அதன் பிறகு வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். குறிப்பாக சமையல் அறையிலோ பூஜை இடத்திலோ விளக்கு ஏற்றுவது சிறந்தது. விளக்கு ஏற்றும்போது இந்த வருடம் எங்கள் வீட்டில் பணம் தங்க வேண்டும், அது வெளியே ஓடாமல் நிலைத்து இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் சொல்ல வேண்டும். இது ஒரு பிரார்த்தனை அல்ல, இது ஒரு உறுதி. முதல் நாள் மதியம் உணவு சமைக்கும்போது மிக முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. அது உப்பை கையாளும் விதம். உப்பு என்பது செல்வத்தையும் நிலைத்தன்மையையும் குறிக்கும் என்று முன்னோர்கள் நம்பினர். அதனால் முதல் நாள் உணவு சமைக்கும்போது உப்பை கையில் எடுத்து போடும் முன் ஒரு நொடி நிறுத்தி, இந்த உப்பு போல எங்கள் வாழ்க்கையிலும் எதற்கும் குறை இருக்கக்கூடாது என்று மனதுக்குள் சொல்லி பிறகு உணவில் சேர்க்க வேண்டும்.
இதை யாரும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இது உங்களுக்கும் உங்கள் மனதுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். இந்த சிறிய மனப்பயிற்சி ஒரு வருடம் முழுவதும் உங்கள் எண்ணங்களை செழுமை நோக்கி கொண்டு போகும். முதல் நாள் மாலை வீட்டில் ஒரு சிறிய தானம் செய்ய வேண்டும். அது பணமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அரிசி ஒரு கைப்பிடி அல்லது பழம் அல்லது இனிப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. தானம் செய்யும்போது மனதில் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு வருவது நின்றுவிடக்கூடாது. அதே நேரம் நம்மிடமிருந்து வெளியே போவதும் நிற்கக்கூடாது. வரவும் போகவும் சீராக இருந்தால்தான் பணம் நிலைக்கும். இந்த சிந்தனையோடு செய்யப்படும் தானம் ஒரு வருடம் முழுவதும் வருமான வாய்ப்புகளை திறக்கும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது நாள் காலை எழுந்ததும் செய்ய வேண்டிய விஷயம் மனசுத்தம். இந்த நாளில் தேவையில்லாத புலம்பல்கள், பழைய வருத்தங்கள், யார் மீது இருந்தாலும் மனதுக்குள் இருக்கும் கோபம் இவைகளை வெளியேற்ற வேண்டும். அதற்காக யாரிடமும் பேச வேண்டிய அவசியமில்லை. ஒரு காகிதத்தில் உங்களுக்கு கடந்த வருடம் ஏற்பட்ட கஷ்டங்கள், கடன், பயம், மன அழுத்தம் எல்லாவற்றையும் எழுதி அந்த காகிதத்தை கிழித்து குப்பையில் போடுங்கள். இது ஒரு சின்ன செயல்தான், ஆனால் மனதுக்குள் ஒரு பெரிய விடுதலை ஏற்படும். மனம் லேசானால்தான் புதிய வாய்ப்புகள் நுழையும். இரண்டாவது நாள் வீட்டில் பணம் வைக்கும் இடத்தை சீர்படுத்த வேண்டும். அலமாரி, லாக்கர், பை எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே சிதறி கிடக்கும் ரசீதுகள், பழைய நாணயங்கள், கிழிந்த நோட்டுகள் இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும். பணம் இருக்கும் இடம் எப்போதும் சுத்தமாக ஒழுங்காக இருந்தால்தான் பணம் நிலைக்கும் என்று வாஸ்து ஆன்மீகம் சொல்கிறது. அந்த இடத்தில் ஒரு சிறிய மஞ்சள் துணியை விரித்து அதன் மேல் பணத்தை வைப்பது நல்லது. மஞ்சள் நிறம் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது என்று நம்பப்படுகிறது. இதை செய்யும்போது மனதில் இந்த வருடம் என் பணம் வளர வேண்டும், குறையக்கூடாது என்று உறுதி கொள்ள வேண்டும். இரண்டாவது நாள் மாலை ஒரு நிமிடம் கண்களை மூடி உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். நீங்கள் விரும்பும் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? கடன் இல்லாத நிலை, மன நிம்மதி, குடும்ப சந்தோஷம் எல்லாவற்றையும் கற்பனை செய்யுங்கள். இந்த கற்பனைதான் எதிர்காலத்தின் விதை என்று ஆன்மீகம் சொல்கிறது. கற்பனை இல்லாத வாழ்க்கை திசையில்லாத படகு போல ஆகிவிடும். அதனால் இந்த நாளில் குறைந்த ஐந்து நிமிடம் உங்கள் எதிர்கால செழிப்பை மனதில் வாழ்ந்து பாருங்கள். மூன்றாவது நாள் மிகவும் முக்கியமான நாள். இந்த நாளில் வீட்டின் வாசலில் காலையில் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்ய வேண்டும். தண்ணீர் என்பது ஓட்டத்தை குறிக்கும். பணம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நிற்கவும் கூடாது, ஓடிப்போகவும் கூடாது. சரியான ஓட்டம்தான் வாழ்க்கை. இதை நினைவில் வைத்து வாசலில் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்த பிறகு ஒரு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மூன்றாவது நாள் காலை ஏற்றும் விளக்கு இந்த வருடத்தின் வழிகாட்டி என்று கருதப்படுகிறது. அந்த விளக்கின் முன் நின்று ஒரு உறுதி சொல்லுங்கள். இந்த வருடம் நான் பயத்தால் முடிவெடுக்க மாட்டேன், நம்பிக்கையோடு செயல்படுவேன் என்று. இந்த உறுதிதான் அதிர்ஷ்டத்தை செயலாக மாற்றும்.
மூன்றாவது நாள் சமையலில் இனிப்பு சேர்ப்பது மிகவும் நல்லது. சர்க்கரை, வெல்லம் அல்லது பால் இனிப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. வாழ்க்கை இனிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த இனிப்பை குடும்பத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். பணம் என்பது வெறும் நோட்டல்ல, அது வாழ்க்கையின் இனிமையை அளக்கும் ஒரு கருவிதான். இந்த உணர்வோடு சாப்பிடப்படும் உணவு மனதுக்குள் நிறைவை உருவாக்கும். நிறைவு வந்தால்தான் பேராசை குறையும். பேராசை குறைந்தால்தான் பணம் நிலைக்கும். இந்த மூன்று நாட்களிலும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று வீணான பேச்சு, சண்டை, கோபம் இவைகளை தவிர்ப்பது. வருடத்தின் முதல் மூன்று நாட்களில் பேசும் வார்த்தைகளே வருடம் முழுவதும் எதிரொலிக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால் யாரையும் குறை சொல்லாதீர்கள். உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். பணம் இல்லை, கஷ்டம் என்று வார்த்தைகளில் கூட சொல்லாதீர்கள். அதற்கு பதிலாக நான் முயற்சி செய்கிறேன், நான் வளர்கிறேன், வாய்ப்புகள் என்னை தேடி வருகிறது என்று சொல்லுங்கள். வார்த்தைகள்தான் முதலில் மாற வேண்டும், அதன் பிறகுதான் வாழ்க்கை மாறும். இந்த மூன்று நாட்களில் தினமும் காலை அல்லது இரவு ஒரு நிமிடம் கூட போதுமானது. உங்கள் வீட்டையும் வாழ்க்கையையும் மனதில் ஒளியோடு கற்பனை செய்து பாருங்கள். அந்த ஒளிதான் செல்வத்தின் அடையாளம் என்று ஆன்மீகம் சொல்கிறது. இந்த ஒளி எண்ணம் தொடர்ந்து இருந்தால் இயல்பாகவே உங்கள் செயல்கள் மாறும். செயல்கள் மாறினால் வருமான வழிகளும் மாறும். அதிர்ஷ்டம் என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, உங்கள் எண்ணங்களும் செயல்களும் சரியாக இணையும் போது உருவாகும் ஒரு நிலை. பலர் கேட்பார்கள், இதை செய்தால் உடனே பணம் வருமா என்று. உடனே பெரிய லாட்டரி அடிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பணம் தங்குவதற்கான சூழல் உருவாகும். செலவுகள் கட்டுப்படும், வருமான வாய்ப்புகள் தெரியும், மன பயம் குறையும். இதுவே உண்மையான அதிர்ஷ்டம். இதை தொடர்ந்து வருடம் முழுவதும் நீங்கள் நினைவில் வைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறும்.
இந்த மூன்று நாட்கள் முடிந்த பிறகு வாழ்க்கை பழைய பாதைக்கு திரும்பிவிடக்கூடாது என்பதே மிக முக்கியமான விஷயம். பலர் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாளெல்லாம் உற்சாகமாக செய்வார்கள். நான்காம் நாள் முதல் பழைய பழக்கங்களுக்கே திரும்பிவிடுவார்கள். அப்போ இந்த மூன்று நாள் பயிற்சி வீணாகிவிடும். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய சில அடிப்படை வாழ்க்கை ஒழுங்குகளை இப்போது தொடர்ச்சியாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வீட்டில் பேசப்படும் வார்த்தைகள் பற்றிய ஒழுங்கு. பணம் வரவில்லை, கஷ்டம் அதிகம், கடன் தொல்லை என்று தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த வார்த்தைகள்தான் வீட்டின் சுவர், காற்று, மனம் எல்லாவற்றிலும் பதிந்துவிடும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்குள் இந்த வார்த்தைகளை மெதுவாக குறைக்க வேண்டும். அதற்கு பதிலாக முயற்சி, வாய்ப்பு, முன்னேற்றம், வளர்ச்சி என்ற வார்த்தைகளை பழக்கமாக்க வேண்டும். இது பொய் சொல்வது அல்ல, மனதை சரியான திசையில் பயிற்சி செய்வதுதான். வார்த்தைகள் மாறினால் எண்ணம் மாறும், எண்ணம் மாறினால் செயல் மாறும். செயல் மாறினால் வருமானமும் மாறும். அடுத்ததாக வீட்டில் பணம் கையாளும் முறை மிக முக்கியம். பணம் வந்தவுடனே அலட்சியமாக கையில் வைத்துக்கொண்டு சிதறவிடக்கூடாது. சம்பளம் வந்த நாள் அல்லது வருமானம் வந்த நாள் அன்று குறைந்தது ஒரு நிமிடம் அந்த பணத்தை மரியாதையுடன் பார்த்து மனதில் ஒரு நன்றியுணர்வு கொள்ள வேண்டும். இந்த பணம் என் உழைப்பின் பலன், இது மேலும் வளர வேண்டும் என்று நினைப்பது போதும். இந்த சிறிய மரியாதை உணர்வுதான் பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் சக்தியை உங்களுக்குள் வளர்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் வாரத்தில் குறைந்தது ஒரு நாள் வீட்டை ஒழுங்குபடுத்த வேண்டும். பெரிய கிளீனிங் வேண்டாம், ஆனால் கண்களுக்கு எரிச்சலாக இருக்கும் சிதறல்கள் குறைக்க வேண்டும். ஏனெனில் சிதறிய சூழல் சிதறிய மனநிலையை உருவாக்கும். சிதறிய மனநிலை தவறான முடிவுகளை உருவாக்கும். தவறான முடிவுகள் பண இழப்பை தரும். இது ஒரு சங்கிலி போல இணைந்திருக்கிறது. அதனால் வீட்டின் ஒழுங்கு என்பது பண ஒழுங்கின் முதல் படி. மன அமைதி பற்றி ஒரு உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் அமைதியாக இருந்தால்தான் சரியான வாய்ப்புகளை அடையாளம் காண முடியும். பதட்டத்தில் இருக்கும் மனிதன் நல்ல வாய்ப்பையும் தவறானதாக நினைத்து தவிர்த்து விடுவான், அல்லது தவறான வாய்ப்பை நல்லதாக நினைத்து சிக்கிக் கொள்வான். அதனால் தினமும் குறைந்தது இரண்டு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து மூச்சை கவனிப்பது நல்லது. இதை யோகா, தியானம் என்று பெரிய பெயர் வைக்க வேண்டாம். இது மனத்தை சீராக்கும் ஒரு பயிற்சிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால் ஒப்பீடு குறைய வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து எரிச்சல், பொறாமை வந்தால் அந்த நொடியிலேயே மனதுக்குள் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பயணம் வேறு என்று. இந்த புரிதல் வந்தால்தான் மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறைந்தால் உழைப்பின் தரம் உயரும். உழைப்பின் தரம் உயர்ந்தால் வருமானம் தானாகவே உயரும். இப்போது அதிர்ஷ்டம் பற்றி ஒரு ஆழமான உண்மை. அதிர்ஷ்டம் என்பது ஒரு நாள் வந்து சேரும் நிகழ்வு அல்ல, அது தினமும் உருவாகும் சூழல். நீங்கள் தினமும் எடுக்கும் சிறிய முடிவுகள், நேரத்தை எப்படி செலவிடுகிறீர்கள், யாருடன் பழகுகிறீர்கள், என்ன நினைக்கிறீர்கள், இவை எல்லாம் சேர்ந்து அதிர்ஷ்டம் என்ற பெயரில் ஒரு பாதையை உருவாக்குகிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் செய்யும் சிறிய நல்ல முடிவுகளே பெரிய பண வாய்ப்புகளாக மாறும். இந்த ஆண்டு முழுவதும் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், நம்பிக்கை இல்லாத இடத்தில் பணம் நிற்காது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். அதே நேரம் எல்லாரையும் சந்தேகிக்கவும் வேண்டாம். இந்த சமநிலைதான் முக்கியம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் அவசரம் வேண்டாம். ஒரு நாள் தாமதமானாலும் பரவாயில்லை, ஆனால் தெளிவில்லாமல் முடிவெடுக்காதீர்கள். இந்த பொறுமைதான் உங்களை நஷ்டத்திலிருந்து காப்பாற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களிடம் பணம் பற்றி பேசும் விதமும் முக்கியம். பணம் கிடைக்க கஷ்டம் என்ற பயத்தை விதைக்க வேண்டாம். அதே நேரம் பணம் மரத்தில் காய்க்கும் என்ற மாயையையும் கொடுக்க வேண்டாம். உழைப்பால் பணம் வரும், சேமிப்பால் அது நிலைக்கும் என்ற எளிய உண்மையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த எண்ணம் ஒரு குடும்பத்தின் பண எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இப்போது மீண்டும் அந்த மூன்று நாட்களை நினைவில் கொண்டு வாருங்கள். அந்த மூன்று நாட்கள் ஒரு தொடக்கம் மட்டும்தான். அந்த தொடக்கத்தை தினசரி பழக்கங்களால் தொடர்ந்தால்தான் பலன் கிடைக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவில் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது பண விஷயத்தில், மன விஷயத்தில், வாழ்க்கை விஷயத்தில் ஒரு தெளிவு வந்திருக்க வேண்டும். அதுவே இந்த முழு பயிற்சியின் வெற்றி. இப்போது இந்த முழு பயணத்தையும் ஒரு தெளிவான முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த உடனே செய்த அந்த மூன்று நாட்கள் ஒரு விதை விதைத்தது. அந்த விதை முளைக்க தினசரி பழக்கங்கள் நீராக மாறின. ஒழுங்கு உரமாக மாறியது. பொறுமை பாதுகாப்பாக மாறியது. இதுதான் பணம் நிலைத்து நிற்கும் இயற்கை விதி. பலர் ஒரு தவறு செய்வார்கள். பணம் வரவேண்டுமென்றால் ஏதாவது விசேஷமான சடங்கு, பெரிய பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். உண்மை என்னவென்றால், பணம் வருவதற்கு முன் மனம் ஒழுங்காக வேண்டும். மனம் ஒழுங்கானால்தான் முடிவுகள் சரியாகும். முடிவுகள் சரியானால்தான் உழைப்பு வீணாகாது. உழைப்பு வீணாகாத போதுதான் பணம் தங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இறுதி உண்மை இதுதான். பணம் உங்கள் வாழ்க்கையின் எஜமான் அல்ல, நீங்கள்தான் பணத்தின் எஜமான். இந்த உணர்வு வந்த நாளிலிருந்து பயம் குறையும். பயம் குறைந்த நாளிலிருந்து தவறான முடிவுகள் குறையும். தவறான முடிவுகள் குறைந்தால் இழப்பும் குறையும். இழப்பு குறைந்தால் சேமிப்பு தானாக அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரித்தால் செழிப்பு தானாக உருவாகும். வீட்டில் எப்போதும் ஒரு சிறிய ஒளி இருக்கட்டும். அது விளக்காக இருக்கலாம், சிரிப்பாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். அந்த ஒளி இருந்தால் அந்த வீட்டில் பணம் வந்தாலும் போகாது, வாய்ப்புகள் வந்தாலும் தப்பிக்காது, மனம் உடைந்தாலும் மீண்டும் எழும் சக்தி இருக்கும். இந்த மூன்று நாள் நடைமுறைகள் ஒரே ஒரு வருடத்திற்கானவை அல்ல. நீங்கள் விரும்பினால் ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி தொடங்கலாம். ஒவ்வொரு தொடக்கமும் ஒரு நினைவூட்டல். நான் என் வாழ்க்கையை கவனமாக நடத்த வேண்டும் என்ற நினைவூட்டல்தான் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுவது. இப்போது ஒரு கடைசி தத்துவம். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் என்பது நம்பிக்கையை தேடி வரும் நிழல் போல. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அது நிற்காது. நம்பிக்கை நிறைந்த இடத்தில் அது தானாகவே வந்து உட்காரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் பணம் மட்டுமல்ல, தெளிவும் அமைதியும் வளர்ச்சியும் ஒன்றாக வரவேண்டுமென்றால் இந்த ஓட்டத்தில் சொன்ன ஒவ்வொரு சிறிய விஷயத்தையும் ஒரு சடங்காக அல்ல, ஒரு வாழ்க்கை முறையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போது அதிர்ஷ்டம் உங்களை தேடி வராது, நீங்கள் நடக்கும் பாதையில் அது தானாக இணையும். இத்துடன் இந்த ஓட்டம் முழுமையாக முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் நமது சேனலில்.